கனடா அரசாங்கத்தின் புள்ளியியல் துறை, அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா, ஒரு புதிய மற்றும் மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. அதன்படி கனடாவில் குடியேறியவர்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்பதை பற்றிய மிக தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை நமக்கு வழங்குகிறது. கனடாவில் இருப்பவர்கள் அல்லது கனடாவுக்கு குடிபெயர தீர்மானித்திருப்பவர்களுக்கு இந்த காணொலி நிச்சயம் ஒரு முக்கியமான ஒரு காணொலியாக இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். முதலில் கனடாவில் குடியேறியவர்களின் ஒட்டுமொத்த வருமானத்தை பற்றி பார்ப்போம். புள்ளியியல் துறையின் தகவல் படி பதினைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய குடியேறியவர்களின் சராசரி வேலைவாய்ப்பு வருமானம் ஆண்டுக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி அறுபது டாலர்களாக உள்ளது. அதே நேரத்தில் சராசரி வருமானம், அதாவது மீடியன் இன்கம் என்று சொல்வார்கள், இது முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு டாலர்களாக உள்ளது. சராசரி வருமானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாதிக்கு மேற்பட்டவர்கள் இந்த தொகைக்கு அதிகமாகவும் மீதி பேர் குறைவாகவும் சம்பாதிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கதை இத்துடன் முடியவில்லை. இந்த எண்கள் குடியேறியவர்களின் பல்வேறு குழுக்களுக்கு இடையில் எப்படி மாறுபடுகிறது என்பதை பார்ப்போம். அதுதான் மிகவும் முக்கியம். அதன்படி குடியேறியவர்கள் அனைவருமே ஒரே மாதிரியாக சம்பாதிப்பதில்லை. அவர்களின் குடிவரவு நிலை, அதாவது இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் மற்றும் அவர்கள் கனடாவில் வசித்த காலம் ஆகியவை வருமானத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. முதலாவதாக நீண்ட காலமாக கனடாவில் வசிக்கும் குடியேறியவர்கள், அதாவது எஸ்டாப்ளிஷ்ட் இமிகிரன்ட்ஸ் அப்படின்னு சொல்வார்கள், அவர்கள் பத்து வருடங்களுக்கு மேலாக கனடாவில் வசிப்பவர்கள் சராசரியாக ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது டாலர்களை சம்பாதிக்கிறார்கள் வருடத்துக்கு. இது கனடாவில் இமிகிரண்ட் ஆக வராதவர்கள், அதாவது குடியேறாதவர்களை விட அதிகம். அதாவது அவர்கள் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூறு டாலர்களை சம்பாதிக்கிறார்கள் வருடத்துக்கு. இது கனடாவின் பொருளாதாரம் மற்றும் சமூகத்தில் அனுபவமுள்ள குடியேறியவர்களின் முக்கிய பங்களிப்பை காட்டுகிறது என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக சமீபத்தில் கனடாவிற்கு வந்து குடியேறியவர்கள், அதாவது ரீசன்ட் இமிகிரன்ட்ஸ் என்று சொல்வார்கள், இவர்கள் சராசரியாக நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது டாலர்களை சம்பாதிக்கிறார்கள். இது நீண்ட காலமாக வசிப்பவர்களை விட குறைவாக இருந்தாலும் அவர்கள் கனடாவில் தங்களது வாழ்க்கையை தொடங்கும் ஆரம்ப கட்டத்தில் இது ஒரு நல்ல தொடக்கம் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக நிரந்தரமற்ற குடியிருப்பாளர்கள், அதாவது நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் என்று சொல்வார்கள், இவர்கள் தற்காலிக வேலை அனுமதி அல்லது படிப்பு அனுமதியில் இருப்பவர்கள். சராசரியாக இவர்கள் முப்பத்தி இரண்டாயிரத்தி எண்பது டாலர்களை சம்பாதிக்கிறார்கள். இது மற்ற குழுக்களை விட குறைவாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே நீங்கள் கனடாவிற்கு எப்போது வருகிறீர்கள், எந்த நிலைமையில் வருகிறீர்கள் என்பது உங்கள் ஆரம்ப கால வருமானத்தை தீர்மானிக்கும் ஒரு முக்கிய காரணியாக பார்க்கப்படுகிறது. இப்போது மிக முக்கியமான ஒரு காரணிக்கு வருவோம். அதுதான் கல்வி. உங்கள் கல்வி தகுதி கனடாவில் உங்கள் சம்பளத்தை நிர்ணயிப்பதில் மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. புள்ளி விவரங்களின்படி இளங்கலை பட்டம், அதாவது பேச்சுலர்ஸ் டிகிரி வைத்திருப்பவர்கள் அல்லது அதற்கு மேலான கல்வி தகுதியுடைய குடியேறியவர்கள் சராசரியாக ஆண்டுக்கு அறுபத்தி ஐயாயிரத்தி இருநூறு டாலர்களை சம்பாதிக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய தொகையாக பார்க்கப்படுகிறது. இதற்கு நேர்மாறாக எந்த விதமான சான்றிதழோ டிப்ளமா அல்லது பட்டம் இல்லாதவர்கள் சராசரியாக இருபத்தி ஏழாயிரத்தி நானூறு டாலர்களை மட்டுமே சம்பாதிக்கிறார்கள். இந்த இரண்டு எண்களுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பார்த்தோமேயானால் கிட்டத்தட்ட இரண்டு மடங்குகள் வித்தியாசப்படுகிறது. இது கனடாவில் உயர்கல்வியின் முக்கியத்துவத்தை தெளிவாக காட்டுகிறது. எனவே கனடாவுக்கு வருவதற்கு முன் உங்கள் கல்வி தகுதியை மேம்படுத்திக் கொள்வது உங்கள் நிதி எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அல்லது கனடாவுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் கனடாவில் உங்களுடைய உயர்கல்வியை தொடர்ந்து அப்டேட் செய்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல சம்பளத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் கல்வி மற்றும் குடிவரவு நிலையை தவிர வேறு சில காரணிகளும் உங்கள் வருமானத்தை பாதிக்கும். அதன்படி கனடிய வேலை அனுபவம், அதாவது கனடாவிற்கு வருவதற்கு முன்பே உங்களுக்கு கனடிய வேலை அனுபவம் இருந்தால் அது உங்கள் சம்பளத்தை கணிசமாக அதிகரிக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்க கனடாவுக்கு வந்து நாட்டுக்கு திரும்பி போயிட்டு மறுபடியும் கனடா வந்திருந்தால் உங்களுக்கு சம்பளம் அதிகமாகவே கிடைக்கும். அடுத்ததாக வயது. இளம் வயதில் கனடாவிற்கு குடிபெயர்பவர்கள் காலப்போக்கில் தங்களது தொழில் வாழ்க்கையில் முன்னேறி அதிக வருமானம் ஈட்ட முனைகிறார்கள். மேலும் மொழி புலமை, அதாவது கனடாவின் அதிகாரப்பூர்வ மொழிகளான ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழிகளில் நல்ல புலமை பெற்றிருப்பது நல்லது. நல்ல வேலை வாய்ப்புகளையும் அதிக சம்பளத்தையும் பெற இது மிகவும் அவசியம் என்று சொல்லப்படுகிறது. இதன்படி இந்த புதிய தரவுகள் கனடாவிற்கு குடிபெயர திட்டமிடும் ஒவ்வொருவருக்கும் ஒரு வழிகாட்டியாக பார்க்கப்படுகிறது. இது உங்கள் எதிர்பார்ப்புகளை யதார்த்தமாக அமைத்துக் கொள்ளவும் உங்கள் தொழில் வாழ்க்கையை சிறப்பாக திட்டமிடவும் உதவும் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் கல்வி தகுதி, மொழித்திறன் மற்றும் தொழில் அனுபவத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் கனடாவில் ஒரு வெற்றிகரமான நிதி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். நிச்சயமாக இந்த காணொலி கனடாவுக்கு இமிகிரண்ட்ஸாக வந்திருப்பவர்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்ற ஒரு கிளியரான ஒரு பிக்சர் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள ஒரு காணொலியாக இருந்திருந்தால் கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தொடர்ந்து இதே மாதிரியான காணொலி எதிர்பார்க்கிறேன் என்று கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரியான காணொலிகள் தேவையில்லை அப்படி என்றால் கீழே கமெண்ட்ஸில் இது தேவையில்லை என்று நீங்கள் சொன்னால் நிச்சயமாக இந்த மாதிரியான காணொலிகளை தவிர்த்துக் கொள்கிறோம். கனடிய செய்திகளையும் அதை தாண்டி கனடிய தகவல்களையும் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.